ஆசை ஆசை
தானன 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 ஆசை தானன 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 ஆசை.
ஆசை ஆசை தனராராரான ஆசை தனராராரான ஆசை.
என்ன ஏறா மெஸ் அன்னைக்கு சீக்கிரமா வீட்டுக்கு வந்திருக்கு? Mummy mummy.
டேய் கிச்சன்ல இருக்கேன்.
என்ன மீ சாம்பாரா? வாசல்ல வரும்போதே வாசம் வந்துச்சு.
ஆமாண்டா, சாப்பிட்றியா?
இல்லை மீ, எனக்கு இப்போ வேணாம்.
டீ போட்டா?
வேணாம் மீ, நான் வரும்போதே சாப்பிட்டு தான் வந்தேன்.
அப்படியா, சரிடா.
அப்புறம் என்ன மீ, எறா மீசா என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்திருக்கு. அதுவும் அது கடையை மூடிட்டுல வந்திருக்கு. நான் தான் வரும்போதே பார்த்தனே, கடலை மூடி இருந்துச்சு.
அதான்டா எனக்கும் தெரியல, என்னன்னு தெரியல. ஆள் இன்னைக்கு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்டாரு. நீ வேற கடை மூடிட்டு வந்திருக்காருன்னு சொல்ற. நான் கூட அவர் வந்துட்டு அங்கே வேலை நடக்குதுன்னு தான் நினச்சேன்.
அட என்ன மீ நீங்கள், அவர் என்னைக்கு யாரை நம்பியிருக்காரு? அப்படி இருக்கும்போது ஒரு நாளாவது கடையில் ஆளை விட்டுட்டு வந்திருப்பாரா? அப்படியும் அவர் எங்கேயாவது அவசரமாக போகணும்னு வச்சுக்கயேன், ஒன்று நீங்கள் போய் அங்கே கடையில் இருக்கணும், இல்லை நான் போய் அங்கே கடையில் இருக்கணும். வேற யாரையும் நம்ப மாட்டார். ஆனால் இன்னைக்கு கடையை மூடிட்டுல வந்து உக்காந்துருக்காரு.
ஒருவேளை உங்க அப்பாவுக்கு மனசு ஏதோ சரியில்லையோ?
மீ காமெடி பண்ணாதீங்க. உன் வீட்டுக்காருக்கு எங்கே மனசு இருக்கு? மனசு இருந்தால் தானே மனசு சரியில்லாமல் போகும்.
டே கதிர, ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் என் புருஷன், உனக்கு அப்பா. கொஞ்சம் பார்த்து பேசுடா.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் பார்த்து பேசுகிறாங்க. போதும் போதும், இந்த அளவுக்கு பார்த்து பேசுறதே.
நீங்கள் அதெல்லாம் விடுங்க. காலேஜில் சார் இன்னைக்கு என்ன வேலை பண்ணி வச்சிங்க?
இல்லையே மீ, நான் எதுவும் பண்ணலையே. ஏன் ஏன் கேட்குறீங்க?
இல்லை, காலையில் போகும்போது வேற சட்டை போட்டு போனீங்க, சாயந்தரம் வரும்போது வேற சட்டையோட வரீங்களே, அதான் என்னன்னு கேட்டேன்.
அதுவா மீ, இந்த சட்டை நல்லா இருந்துச்சா அதான் போட்டேன், வேற ஒன்றும் இல்லை மீ.
டேய் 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 நடிக்காதடா. அதுவும் அம்மா கிட்டே நடிக்கிற பத்தியா? நீ இந்த மாதிரி சட்டையே போட மாட்ட. ஏன் உனக்கு இந்த மாதிரி சட்டையே பிடிக்காது? இது சிபியோட சட்டை தானே?
மீ எப்படி மீ கண்டுபிடிச்சிங்க இது சிபியோட சட்டைன்னு?
டேய், உனக்கு யார் சட்டையும் மாற்றி போட பிடிக்காது. அப்படியே நீ மாற்றி போடுறனா ஒன்று கிருஷ்ணாவோட சட்டையாக இருக்கும், அப்படி இல்லைன்னா சிபியோட சட்டையாக இருக்கும். கிருஷ்ணா எப்படி சட்டை போடுவான்னு எனக்கு தெரியும், சிபியும் எப்படி போடுவான்னு எனக்கு தெரியும். சிபி எப்பயுமே இது மாதிரி கட்டம் போட்ட சட்டை தான் போடுவான். ஆனால் கிருஷ்ணா அப்படி கிடையாது, ரெண்டு சட்டையும் போட்டுட்டு சுற்றிட்டு இருப்பான்.
ஆமாம் மீ, இது சிபிது தான்.
சட்டெல்லாம் உனக்கு நல்லா தான் இருக்கு, ஆனால் சட்டை மாற்றின காரணம் தான் என்னன்னு தெரியல.
மீ சட்டை நல்லா இருக்குல்ல, அதோட விடுங்க. அதுக்கு ஏன் காரணம்? சட்டை மாத்துறதுக்கு காரணமாக தேவை? சட்டை மாற்றினா போதாதா?
நடிக்காதடா. இன்னைக்கு காலேஜில் என்ன பண்ண?
மீ சத்தியமாக நான் எதுவும் பண்ணல. கிருஷ்ணா சீனியர் பசங்க வம்பிழுத்து அடிச்சிட்டு இருந்தாங்க, அதுதான் நான் என்ன ஏதுன்னு கேட்டேனே தவிர வேற எதுவுமே பண்ணல மீ.
நீ வேற எதுவும் பண்ணாம தான் உன் சட்டை மாத்தினியா?
அது பேசிகிட்டு இருக்கும்போது காற்று பயங்கரமாக அடிச்சுதாமி, அதில் தூசிலாம் சட்டையில் பட்டு சட்டையை ஒரு அழுக்காயிடுச்சு. அதான் நான் ரூமுக்கு போயிட்டு சிபியோட சட்டையை மாற்றிட்டு வந்துட்டேன்.
டேய் கதிர,
மீ நான் சொல்கிறத நம்பு மீ. ஏன் மீ நான் சொன்னால் நம்ப மாட்டியா?
சரிடா, நான் எதுவும் கேட்கல, நீ சொல்கிறத நான் நம்புறேன் தான்.
ஆ அப்புறம் மீ நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன்.
ஏன் திரும்பவும் உடம்பு சரியில்லாமல் போச்சா?
ம் ஆமாம் மீ, காலையிலே லைட்டாக ஃபீவர் இருந்திருக்கு. அப்போவே ஃபோன் வரல. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகட்டும், அதுக்கப்புறம் ஃபோன் வந்துக்கலான்ட்டு வந்துச்சு.
டாக்டர் என்ன சொன்னாங்க?
என்ன சொல்லுவாங்க, சேம் அதே தான். வாரத்துக்கு ஒரு தடவை இப்படி வந்தா என்னன்னு பண்ணுறது, இதுக்கு ஒரு முடிவே இல்லையான்னு அவங்களே கேட்குறாங்க.
பேசினா பேசினா தானே, தனியாக இருந்தால் இப்படி தான் இருக்கும், கூட ஒரு ஆள் இருந்தா இப்படிலாம் இருக்குமா? பார்த்துக்கலாம்ல.
யாருமே நீங்கள் பேசுகிறீங்களா? அப்படியே நீங்கள் பேசினா கூட உங்களுக்கு அங்கேருந்து பதில் வருங்க பாருங்க. இதில் நீங்கள் வேற அங்கே போய் பார்ப்பீங்க. ஏன் வெளியில் இருக்க எறா மீசையை தாண்டி நீங்கள் வேணால் போய் பாருங்க பார்க்கும்.
டேய் என்னடா,
மீ நான் உண்மையாக தான் சொல்கிறேன். நீங்கள் வேணால் வெளியில் இருக்க எறா மீசையை தாண்டி போய் பார்த்துட்டு வாங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, எறா மீசைக்கு கூட மன்னிப்பு கிடைக்கும் ஏதோ ஒரு வகையிலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் மன்னிப்பே கிடைக்காது. அது எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏன்டா அப்படி சொல்கிற?
பின்ன நீங்கள் பண்ணது அப்படி. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் மன்னிப்பு கிடைக்குமா என்ன?
எனக்கு ஒன்றும் மன்னிப்புலாம் வேணாம், நல்லா இருந்தால் போதும்.
அதெல்லாம் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரி, நான் என் ரூமுக்கு போகிறேன் மீ.
டேய் இருடா, சாப்பிட்டு போ.
மீ நான் இப்போ தான் மீ வந்தேன். நான் கொஞ்ச நேரம் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்.
சரி அப்போ போ.
அதுவே நினச்சிட்டு இருக்காதீங்க, சரியாகிடும்.
பண்ணுறதெல்லாம் இவர் தான் பண்ணாரு, ஆனால் தண்டனை மட்டும் எனக்கு. Amirtha, are you ready? Yes ma'am, I'm ready. Rishi. Hi hello மக்களே, இது உங்களுடைய மேஜிக் FM 93.06. நான் உங்களுடைய அமிர்தா. காலை வணக்கம் மக்களே. நான் இப்போ எதை பற்றி பேச போறேன்னா, என் ஃப்ரெண்ட் ரெஜினா, அவளை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச போறேன். அவ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. அதாவது சின்ன வயசுலேருந்து அவ என் கூட தான் இருக்கா, நான் அவ கூட தான் இருக்கேன். வளர்ந்ததும் ஒன்றா தான் வளர்ந்தோம், படித்ததும் ஒன்றா தான் படித்தோம். இப்போ ஒன்றாவே வேலை பார்க்குற சுச்சுவேஷனும் வந்துருச்சுங்க. இவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுங்க. இவள மாதிரியே இன்னும் 2 பேர் இருக்காங்க. நாங்கள் மொத்தம் 4 பேருங்க. 4 பேருமே இணை பிரியாத தோழிகள். தோழிகள்னா சாதாரணமான தோழிகள் இல்லைங்க, பயங்கரமான தோழிகள். நாங்கள் பண்ணாத சேட்டையும் இல்லை, நாங்கள் பண்ணாத குறும்புகளும் இல்லை. எங்களுக்குள்ள அவ்வளோ மெமரிஸ் இருக்குங்க. அதை பற்றின டீட்டெயில் எல்லாம் நம்ம இன்னொரு ஷோவில் பேசலாம். இப்போ என் ஃப்ரெண்டு ரெஜினா, இப்போ அவ கூட தான் நான் ஒர்க் பண்ண போகிறேன். இந்த வேலையும் எனக்கு அவ தான் வாங்கி கொடுத்தா. இதை நான் உங்ககிட்ட பெருமையாகவும் சொல்லுறேன். அவ வாங்கி கொடுக்கலனா என்னால் இங்கே வந்து உங்ககிட்ட பேசவும் முடியாது, அவளை பற்றி உங்ககிட்ட சொல்லவும் முடியாது. ரொம்ப நல்ல பொண்ணு, ஆனால் குறும்பு அதிகமாக இருக்கும். ஓகே மக்களே, நான் அவளை பற்றி பேசணும்னா இன்னும் பேசிக்கிட்டே போவேன். இதோட இதை நான் முடிச்சுக்கிறேன். அடுத்ததா நம்ம வேற டாபிக்கோட வேற ஒரு நாளில் பார்க்கலாம். பாய்.
Wow Amrutha, your voice so sweet. <laughs> Thank you ma'am. சான்ஸே இல்லை, நான் சாதாரணமாக தான் நினச்சேன். ஆனால் நான் நினச்சதை விட ரொம்ப நல்லாவே பேசுனீங்க. ரொம்ப thanks ma'am. Amrutha, உங்கள் வாய்ஸ் உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப மெல்ட்டிங்காக இருக்குது. ஆமாம் மேம், அவள் வாய்ஸ் எப்பயுமே அப்படிதான், அவள் வாய்ஸ் சூப்பராக இருக்கும். மேம், என்னோட வாய்ஸை விட உங்கள் வாய்ஸ் தான் மேம் சூப்பராக இருக்குது. நீங்கள் நார்மலாக பேசும்போதே செம்மையாக இருக்குது மேம் உங்கள் voice. Oh thank you, thank you Amrutha. Amrutha சூப்பராக பேசினேன். ஆனால் என்னை பற்றி பேசியிருக்க, என்னை பற்றி பேசினது எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. பட் நல்லா இருந்துச்சு.
உன்னை விட்டு நான் யாரை பற்றி பேச போறேன்? அது மட்டும் இல்லாம இந்த வேலையே உன்னால தான். அப்படி இருக்கும்போது உன்னை பத்தி பேசாம வேற யாரை பத்தி பேச போறேன்?
ஓகே ஓகே ஓகே, இந்த கான்வர்சேஷன் எல்லாமே நம்ம அப்புறமா பேசிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையும் முடிச்சிடலாமா?
ஆ okay ma'am.
நீங்கள் நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க Amrutha. Ma'am thank you, thank you so much. உங்களை விட உங்கள் ஃப்ரெண்ட் ரெஜினா ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
ஆமாம் மேம், என்னை விட என் ஃப்ரெண்ட் ரெஜினா ரொம்பவே ஹாப்பியாக இருக்கா.
ஓகே அமிர்தா, நீங்கள் நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நீங்கள் என்ன ஷோ ஹோஸ்ட் பண்ணணும் எல்லா டீட்டெயிலும் நாங்கள் நாளைக்கு சொல்கிறோம். Okay?
Yeah sure ma'am, thank you, thank you so much ma'am. இன்னைக்கு இதான் பாட்டி நடந்துச்சு. எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. அதுவும் நான் ஆசைப்பட்ட வேலையே, அதுவும் என் ஃப்ரெண்டு கூட.
வாழ்த்துக்கள் ஆர்ஜே அமிர்தா.
நன்றிகள் பல.
<laughs> அப்புறம் எப்போலேருந்து ஜாயின் பண்ணுறீங்க?
நாளைக்கே தான், நாளையிலேருந்து ஜாயின் பண்ண போறேன். இங்க வேலைக்கு சேர்ந்துட்டீனா அப்ப இனிமே நீ அந்த ஊர் பக்கம் போக மாட்டல்ல, டெல்லிக்கு? இங்கே தானே இருக்க போற? பாட்டி, நான் வந்ததுல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், அமிர்தா இனிமே டெல்லிக்கெல்லாம் போகிறதா இல்ல, இங்கே தான் இருக்க போறேன். அதனால தானே எனக்குன்னு ஒரு வேலையை தேடிக்கிட்டேன். நெசமாவ கண்ணு சொல்றேன், எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
கல்யாணி, என்ன வர வர காது உனக்கு அவுட்டா?
அவுட்டும் இல்லை இவுட்டும் இல்லடி.
<laughs> சரி சொல்லு அம்மா, காலேஜில் எப்படி போகுது? காலேஜில் எப்படி போகுதுன்னா நல்லா தான் போகுது.
அடுத்த வருஷம் ஃபைனல் இயரா?
ம் ஆமாம், அடுத்த வருஷம் ஃபைனல் இயர். அடுத்த வருஷத்தோட ஸ்டடீஸ்லாம் கம்ப்ளீட் ஆகுது. அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இப்பயே யோசிச்சுக்கொடி, அப்புறம் படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் யோசிக்கலாம்னு நினைச்சேன், யோசிச்சுட்டு மட்டும்தான் இருக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
அவன் யோசிக்கிறதுல என்ன இருக்கு? அவன் மாமங்காரன் விவசாயத்துக்கு படிச்ச மாதிரி தானே இவ்வளவு விவசாயத்துக்கு படிச்சிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது அவன் மாமா எப்படி வேலை செய்யறானோ அதே மாதிரி தான் இவளும் காட்டுல வேலை செய்ய போறா.
கல்யாணி, நான் விவசாயத்துக்கு தான் படிக்கிறேன். காட்டிலையும் இறங்கி வேலையும் செய்வேன். ஆனால் காட்டிலே வேலை செய்ய மாட்டேன்.
அப்புறம் பின்ன எங்க வேலை செய்வியா? விவசாயத்துக்கு படிச்சுட்டு காட்டுல வேலை செய்யாம வீட்லயே வேலை செய்வாங்க.
கல்யாணி, வர வர உனக்கு குசும்பு அதிகமாயிட்டே இருக்கு.
பாட்டி, அப்பா எப்படி அக்ரிகல்ச்சர் விவசாயத்துக்கு படிச்சுட்டு கொஞ்ச நாள் அங்க ஆபீஸ்ல வேலை பார்த்தார்ல? ஆமா, உங்க அப்பா ஏதோ பெரிய பெரிய இடத்துல எல்லாம் வேலை செஞ்சான். அப்புறம் உங்க அம்மாவை கட்டிக்கிட்டும் கொஞ்ச நாள் வேலை செஞ்சான். அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் பிறந்ததுக்கு அப்புறம் அங்க வேலைக்கு போறது இல்ல. காட்டு வேலை இந்த வேலைன்னு பாத்துக்கிட்டு அப்படியே இருக்கானே. ஆ, அது மாதிரி தான் அப்பா பெரிய பெரிய இடத்துல வேலை செஞ்சாருல்ல, அதே மாதிரி அவளும் பெரிய பெரிய இடத்துலலாம் போய் வேலை செய்ய போறா. அப்படி வேலை செய்யறதுக்கு எதுக்கு விவசாயத்துக்கு படிக்கணுமா?
கல்யாணி, அங்க போய் இன்னும் நிறைய கத்துக்கலாம். காட்டுல இருந்தாலும் கத்துக்கலாம், அங்க போய் இன்னும் நிறையாவும் கத்துக்கலாம்.
என்னமோ சொல்லுறா, சரி, கத்துக்கிட்டா நல்லது தானே, போய் கத்துக்கோ.
கல்யாணி, நீ வேணா பாரு, நான் நல்லா படிச்சு எக்ஸாம்லாம் எழுதி மாமா மாதிரி பெரிய பெரிய பில்டிங்லலாம் வேலை செய்வேன். அப்போ உன்னையும் கூட்டிட்டு போறேன்.
ஏட்டி நெசமாவா சொல்ற?
நெசமா கல்யாணி, உன்னை கண்டிப்பா நான் கூட்டிட்டு போவேன், நீ கவலையே படாத.
பாட்டி, நானும் உன்னை ஒரு நாளைக்கு என்னோட வேலை செய்யற இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். என் மீனுக்குட்டி மீனுக்குட்டி தான். என் மீனுக்குட்டி சொன்னா எல்லாத்தையும் செய்வா.
இன்னமும் உட்காந்து கதை அடிச்சிட்டு இருக்குங்க பத்தியா? இதுங்களுக்கெல்லாம் தூக்கம் வருமா வராதா?
கல்யாணி, நீ சரியாந்திர ஆளுதான்.
ஏட்டி ஏன்டி அப்படி சொல்ற?
என்ன எப்ப பார்த்தாலும் அவளை மட்டும் மீனுக்குட்டி மீனுக்குட்டின்னு செல்லமா கொஞ்சுற, மத்தவங்கள எல்லாத்தையும் பேர் சொல்லி சொல்ற, இல்லைன்னா பேராண்டி பேத்தி அவனே இவனேன்னு சொல்லிட்டு இருக்க.
ஏட்டி அவ பிறக்கும் போதே மீன் மாதிரி துள்ளிட்டே இருந்தா, அதனால தான் அவளை மீனுக்குட்டி மீனுக்குட்டின்னு கூப்பிடுறோம்.
குரங்கும் தான் துள்ளி துள்ளி குதிக்குது, அதுக்குன்னு குரங்கு குட்டின்னு வச்சு கூப்பிட வேண்டியதானே? மீன் குட்டி, பூனை குட்டி, யானை குட்டின்ட்டு.
ஏலே ஏலே மாடசாமி, ஏலே ஒன்னத்தல மாடசாமி.
இங்க பால் கல்யாணி, உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அந்த மாதிரி கூப்பிடாத கூப்பிடாதன்னு.
ஏலே அது உன் பேர் தான்ல, உன் பேர் சொல்லி தானே கூப்பிட்டேன்.
என் பேர் ஒன்றும் அது இல்ல, என் பேர் விக்ரம். விக்ரம் சொல்லி கூப்பிடு.
இப்ப என்னத்துக்கு அவன் கோவப்படுறான்? அவன் பேரை சொல்லி தானே கூப்பிட்டான். ஏலே பேரண்டி.
என்ன சொல்லு?
ஏலே பேரண்டி, நீ இந்நேரம் லப்பு டப்ப தானே தட்டிட்டு இருப்ப, இங்க கீழே வந்திருக்க கையில புஸ்தகத்தோட லப்பு டப்பு தட்டிட்டு புஸ்தகம் படிக்கிறியா?
கல்யாணி, அது லேப்டாப், லப்பு டப்பு இல்ல.
ஏலே எனக்கு அப்படித்தான் வரும், லப்பு டப்பு தான். நீ அதை தானே தட்டிட்டு இருப்ப, என்னால கீழே வந்திருக்க?
தாகமா இருந்துச்சு கல்யாணி, தண்ணி குடிக்கலான்னு வந்தேன். உன்கிட்ட வந்து மாட்டின பத்தியா? மணி என்ன ஆகுது, உட்காந்து கதை அடிச்சிட்டு இருக்க? மாத்திரை தானே போட்டிருக்க கல்யாணி, சேனான போய் தூங்கலாம்ல.
ஏ தூக்கம் வரல, ஆனா என் பேத்தி மாட்ட பேசிட்டு இருக்க. சரி நீ வாயேன் வந்து பேச.
எதுக்கு? நான் ஒண்ணும் வரல, நீ ஏன் பேச்சு.
ஏலே என்னைக்காவது என் பக்கத்துல உட்காந்து பேசுறியால நீனு?
ஏய், இப்ப என்னத்துக்கு சிரிக்கிற?
ஏலே அவ சும்மா சிரிச்சிட்டு இருக்கா, நீ என்னத்துக்கு அவளை பார்த்து மோச்சிட்டு இருக்க? தண்ணி குடிக்க தானே வந்த, போய் தண்ணியை குடிச்சிட்டு மேல போய் லேப்டாப்பை தட்டிட்டு இரு.
சிரிக்க வாடி செய்யற? இரு இரு, உனக்கு ஒரு நாள் இருக்கு.
என்னத்துக்கு இந்த பையன் இந்த கோவப்பட்டுட்டு போறான்?
கல்யாணி, உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல? ஆமா, எதுக்கு என்ன எப்ப பார்த்தாலும் மாடசாமி மாடசாமின்னு கூப்பிட்டு இருக்க?
ஏடி அவன் பேரை சொல்லி கூப்பிடாம வேற என்னன்னு கூப்பிடுறது?
என் அண்ணன் பேரு ஒன்றும் மாடசாமி இல்ல, விக்ரம்.
ஆ அது எனக்கு தெரியாதோ, அது உன் அப்பனும் ஆத்தாவும் வச்சது.
ஏன் பாட்டி, நீங்க ஏன் மாடசாமின்னு அவனுக்கு இந்த பேர் வச்சீங்க?
அதுவா கண்ணு, இந்த வீட்டுல மொத வாரிசு அவன் தான். அவன் பிறந்த உடனே உங்க தாத்தங்காரன் எங்க அப்பன் பேரு தான் வைக்கணும்னு புடிவாதமா நின்னுட்டாரு. அதான் உங்க அப்பன் பேரே வச்சோம்.
ஏன் கல்யாணி, தாத்தாவோட அப்பா பேர் என்ன?
என் மாமனாருக்கு பேரு மாடசாமி.
அப்ப தாத்தாவோட அப்பா பேரு மாடசாமியா?
அவர் பேரு மாடசாமி. அதே பேரை தான் இவனுக்கு வைக்கணும்னு புடிவாதமா உங்க தாத்தங்காரன் வச்சாரு. அப்புறம் உங்க மாமங்காரன் சண்டை போட்டு அதெல்லாம் முடியாது, என் பிள்ளைக்கு இந்த பேர் வைக்க முடியாது, புள்ள வளர்ந்து படிச்சுட்டு வேலைக்கு எங்கேயாவது போனானா மாடசாமி மாடசாமின்னு கூப்பிட்டா அசிங்கமாயிடும், அது அவனுக்கு அவமானமாயிடும், அப்புறம் அவன் வளர்ந்ததும் நம்மள்ட்ட கோவப்படுவான், இந்த பேர்லாம் வைக்க வேணாம்னு சொல்லி விக்ரம்னு வச்சானுங்க.
ஏன் கல்யாணி, அந்த காலத்துல புருஷன் பேரே சொல்ல மாட்டாங்க, நீ உன் மாமனார் பேரே சொல்ற பத்தியா?
என் மாமனார் பேர் சொல்றதுக்கு என்னடி, என் புருஷன் பேரே அன்பரசன் தான். என் புருஷன் பேரே நான் சொல்லுவேன். பாட்டி தாத்தா பேரு சொல்ற?
அதானே கல்யாணி, உனக்கு எவ்வளோ தைரியம், தாத்தாவை பேர் சொல்லியே சொல்ற.
ஏடி இதுக்கு என்ன இருக்கு, என் புருஷன் பேரு நான் சொல்றேன்.
இரு இரு, காலையில தாத்தா கிட்டே சொல்றேன்.
போய் சொல்லு. உங்க தாத்தா என்ன பண்ணுவாராம்?
தாத்தா ஒண்ணுமே பண்ண மாட்டாரு, சிரிச்சுக்கிட்டே போயிடுவாரு. அவ்வளோ லவ் இல்ல கல்யாணி?
ஆட போட்டி, எனக்கு தூக்கு தூக்கமா வருது. ரொம்ப நேரம் உட்காந்துருக்கவும் இடுப்புலாம் வலிக்குது. நான் தூங்க போறேன். பாட்டி பாட்டி என்ன வெக்கமா?
கல்யாணிக்கு காதல் வந்துருச்சு.
இவளுங்க வருத்தி, நான் போறேன்.
அட என்ன ஆசை குமரா, அன்பான தோழா, நம்மோட உறவு உடையது.
இல்லை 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 இல்லை, எப்போ பார்த்தாலும் கனவுல வந்து அதே விஷயம் பயமுறுத்திக்கிட்டே இருக்கு. அன்னைக்கு மட்டும் அந்த பொண்ணு என்னை காப்பாற்றலைன்னா அன்னைக்கே என் உயிர் போயிருக்கும். ஆனால் காப்பாற்றின பொண்ணுக்கு ஒரு thanks கூட சொல்லாமல் விட்டுட்டேன். சீக்கிரமாக அந்த பொண்ணை கண்டுபிடிச்சி ஒரு thanks சொல்லியே ஆகணும். கண்டிப்பாக அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிச்சி ஒரு thanks சொல்லியே ஆகணும். சின்ன பொண்ணு, அவ்வளோ ரிஸ்க் எடுத்து என்னை காப்பாற்றின பொண்ணு. அந்த பொண்ணு மூஞ்சி கூட நான் பார்க்கல. ஆனால் எப்படியாவது அந்த பொண்ணை கண்டுபிடிச்சி ஒரு thanks சொல்லியே ஆகணும்.
அது எப்படி உனக்கு தெரியாம இருக்கும்?
நான் தான் சொல்கிறேன்லங்க, எனக்கு தெரியாது.
பெத்த பிள்ளை எங்க போறான், என்ன பண்றான், ஏது பண்றான்னு கூட தெரிஞ்சுக்காம நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆமாம், அவன் என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டு தான் பண்ணுறான் பாருங்க.
வீட்டை விட்டு போய் 4 நாள் ஆகுது, இன்னும் வீட்டுக்கு வரல. போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். எங்க போனா என்ன பண்றான் ஒன்னும் தெரியல.
இல்லையே, நேற்று நான் ஃபோன் பண்ணப்ப எடுத்தானே, நாளைக்கு வீட்டுக்கு வரேன்னு சொன்னான்.
ஓ, துரை இன்னைக்கு வீட்டுக்கு வராரா? வரட்டும் வரட்டும், அவர் வரட்டும், அப்புறம் இருக்கு அவருக்கு கச்சேரி.
இப்போ எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க? அவன் தான் வீட்டுக்கு வரான்ல.
4 நாள் எங்க ஊர் சுத்திட்டு இருந்தான்னு தெரியல. இன்னைக்கு வீட்டுக்கு வராங்கன்னு சொன்னதான் அமைதியா இருக்க முடியுமா? வரட்டும் வரட்டும், துரை வரட்டும், இன்னைக்கு இருக்கு அவனுக்கு. கஷ்டப்பட்டு இங்க உழைச்சு சம்பாரிச்சு ஃபீஸ் கட்டுனா ஒழுங்கா படிக்கிறது இல்ல, காலேஜ் போறது இல்ல. எல்லா சண்டையும் வம்பையும் வாங்கிக்கிட்டு பசங்க கூட ஊர் சுத்திட்டு ஆட்டம் போட்டுட்டு தான் இருக்கிறது. அதுக்கு எதுக்கு காலேஜ் போகணும்? பேசாம அங்க வயல்வெளியில வந்து வேலை செய்யலாம்ல.
அப்பப்பா, அவனை ஏதாவது சொல்லணும்னா உங்களுக்கு தூக்கமே வராதுல்ல.
இப்படியே நீ செல்லம் கொடுத்துட்டே இரு, அவன் உருப்பிட்டுருவான்.
இப்போ யார் செல்லம் கொடுத்தா?
அத்தை
மணி என்ன ஆகுது, இன்னும் நீ காலேஜ் போகலையா?
கிளம்பிட்டேன் அத்தை. மாமா.
அட, உன் மாமா கத்துனதை பாத்தியோ? அவரு சும்மா கத்திட்டு இருக்காரு, எப்பயும் போல தானே. இதை நினைச்சிட்டு நீ ஏன் நின்றுட்டு இருக்க? நீ கிளம்பி காலேஜுக்கு போ.
அதுக்கு இல்லத்த, கௌதம் மாமா வீட்டுக்கு இன்னும் வரலையா? அவன் யாரு? என் சிங்க குட்டியாச்சே. அவன்லாம் நைட்டே வந்துட்டான். என்ன பார்க்குற? அவன் நைட்டே வந்துட்டான். நான் தான் அவனை பார்த்தனே. நைட்டு வந்து யாருக்கும் எந்த சவுண்டும் இல்லாமல் சைலண்டாக போய் அவன் ரூமில் படுத்துக்கிட்டான். அவன் இப்போ எழுந்திருச்சு காலேஜ் போயிட்டானா இல்லை இங்கே இருக்கானான்னு மட்டும் தெரியல. காலையிலேருந்து அவனை பார்க்கவே இல்லை. காலையிலே சீக்கிரமாக எழுந்திருச்சு எங்கேயோ வெளில போகிறேன்னு போயிட்டான். அதான் உங்களுக்கும் தெரியுமா? அப்புறம் ஏத்த மாமா கேட்டதுக்கு தெரியலன்னு சொன்னீங்க? அது வந்து சொல்லியிருந்தா உங்கள் மாமா சும்மா விட்டுருப்பாரா? காலேஜுக்கே போய் இந்நேரம் ஒரு ரகலையை பண்ணியிருக்க மாட்டாரு. ஆ, மாமா பண்ணக்கூடிய ஆளு தான். ஸ்கூல் படிக்கும்போதே ஒரு தடவை இப்படி தானே பண்ணாரு. ம், அவன் சாயந்தரம் வீட்டுக்கு வருவான்ல, அப்போ பார்த்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே நடக்கட்டும். சரிங்க அத்தை, அப்போ நான் காலேஜ் போயிட்டு வரேன். எப்படியும் மாமா காலேஜ் தான் போயிருப்பாரு, நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன். ம் சரிம்மா, நீ பார்த்து போயிட்டு வா. மா பாய். சரிடி, பார்த்து போயிட்டு வா. அண்ணி, இவனை என்ன அண்ணி பண்ணுறது? இவன் ஏன் இப்படி இருக்கான்? திருந்தவே மாட்டானா? விக்ரமே எடுத்துக்கோ. காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போது எவ்வளோ அட்டகாசம், எவ்வளோ சண்டை, எவ்வளோ அடிதடி, எவ்வளோ complaint, school principal, college HOD, எப்பப்பா எவ்வளோ பிரச்சனை. ஆனால் இப்போ பார்த்தியா, வேலைன்னு ஒன்று வந்ததும் அவன் எவ்வளோ பொறுப்பாக மாறிட்டானே. அதே மாதிரி தான் எல்லா பசங்களும் அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு வயசு வந்துருச்சு, அவங்களும் பொறுப்பாக மாறிடுவாங்க. கௌதமும் அப்படிதான். இப்போ வயசு, அதனால ஜாலியாக இருக்கான். போக போக சரியாயிடுவான், பார்த்துக்கலாம் விடு. சாயந்தரம் அவன் வீட்டுக்கு வந்தால் இந்த ஆள் என்னென்ன பண்ண போறாரோ அதை நினச்சாதான் நீ ரொம்ப பயமாக இருக்கு. விடு சரஸ், அதெல்லாம் பார்த்துக்கலாம். நான் இருக்கேன்ல, நான் இருக்கும்போது தம்பி எதுவும் பேசாது. சரிங்க நீ.
அன்னைக்கு அடிச்சதே இன்னமும் வலிக்குது. இதுல திரும்பவுமா? டே மணி, பின்னாடியே நின்று உணர்ச்சி வசப்பட்டு முன்னாடி போய் மட்டும் தொலைஞ்சிடாதடா. அப்ப அவன் ஒரு குத்து குத்துனா அவ்வளவுதான். இவனுங்க எதுக்குடா ரொம்ப நேரமா நம்மள மறைச்சு பார்த்துட்டே நிக்கிறானுங்க?
நம்ம மறைச்சு பாக்குறோம்ல, அதான் அவனுங்களும் பதிலுக்கு மறைச்சு பாக்குறானுங்க. பார்க்கலாம், அவனுங்க மறைச்சு பாக்குறானுங்களா இல்ல நம்ம அதிகமா மறைச்சு பாக்குறோமான்னு.
கேகேவும் ஏன்டா எதுவும் பேசாம மறைச்சு பார்த்துட்டே நிக்கிறான்?
டேய் அதான்டா கேகே. டேய் என்னத்துக்குடா ஷூவை கழட்டி கையில வச்சுட்டு நிக்கிற?
ஃபைட் பண்ண போறோம்ல, அதான் ஷூல அழுக்கு பட்டுருன்ட்டு. புது ஷூடா, நேத்து தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி கையில பத்திரமா வச்சுக்கோ.
ஆ சரி மச்சான்.
டேய் ஜூனியர் பசங்க நீங்க சீனியர் மேலேயே கை வைக்கிறீங்க. டேய் கௌதம், இவனுங்கள்ட்ட என்னடா பேசிட்டு இருக்க? ரெண்டு மூஞ்சி மேலே போட்டுடா. எவ்வளோ தைரியம் இருந்தா சீனியர்ஸ்க்கு மேலே கை வைப்பானுங்க.
டேய் ஹரி, கொஞ்சம் பார்த்து பேசுறா. அவன் ஓங்கி உன்னை விட்டான், நீ அப்படியே போய் விழுந்துருவ.
ஹரி, நான் தான் பேசிட்டு இருக்கல, கொஞ்ச நேரம் அமைதியா இருடா. டேய் உங்களே தான்டா, எவ்வளோ தைரியம் இருந்தா சீனியர்ஸ் மேலே கை வைக்கிறீங்க?
இங்க பாருங்க, தேவையில்லாம நாங்களாம் பிரச்சனை பண்ணல. தோ அவங்க பின்னாடி நிக்கிறாங்களே, அவங்க தான் பிரச்சனை பண்ணாங்க. அவங்க தான் என் ஃப்ரெண்டு கிருஷ்ணாவை அடிச்சாங்க, அதனாலதான் நாங்க அடிச்சோம்.
டேய் அவன் எதுவும் பண்ணாமலேடா இவன் அடிச்சான். நான்லாம் எதுவும் பண்ணல, நான் செவனேன்னு தான் போனேன். அந்த அண்ணன் தான் பிடிச்சி அடிச்சது. சும்மா போறேன்னு அடிக்கிறதுக்கு அவன் என்ன லூசாடா? அது எனக்கு எப்படி தெரியும்?
டேய் இங்கே பாருங்க, நான் ஒன்றும் தேவையில்லாமலாம் அடிக்கல. அவங்க என் ஃப்ரெண்டை அடித்தாங்க, பதிலுக்கு நான் அடித்தேன். உங்கள் ஃப்ரெண்டு மேலே யாராவது கை வச்சா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? ஆனால் நான் அப்படி இருக்க மாட்டேன். என் ஃப்ரெண்டு மேலே எவனாவது கையை வச்சா அடிப்பேன். அதுக்குன்னு சீனியர் கூடன்னு பார்க்க மாட்டியடா? என் ஃப்ரெண்டு மேலே கை வைக்கிறவன் சீனியராக இருந்தா என்ன, ஜூனியராக இருந்தா என்ன, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவனுங்களை நான் அடிப்பேன். அப்படி சொல்லு கேக்கே. இங்கே பாரு, நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க. நானும் மெக்கானிக்கல் தான், நீயும் மெக்கானிக்கல் தான். ஆனால் நான் ஃபைனல் இயர், நீ இப்போதான் தேர்ட் இயர். ஹா, நீங்களும் மெக்கானிக்கல் தான், நானும் மெக்கானிக்கல் தான். இதில் எங்கே ஃபைனல் இயர் தேர்ட் இயர்? இன்னும் கொஞ்ச நாளில் நானுமே ஃபைனல் இயர் தான். நீங்கள் இந்த காலேஜ்லேருந்து முடிச்சுட்டு போக போகிறீங்க. ஆனால் இந்த காலேஜில் இன்னும் நான் ஒரு வருஷம் இருக்க போகிறேன்.
ஆமா ஆமா, நீங்க இந்த வருஷத்தோட முடிச்சுட்டு போயிடுவீங்க. இன்னும் எங்களுக்கு ஒரு வருஷம் இருக்கு. அடுத்த வருஷம் நாங்க தான் சீனியர், தெரியும்ல?
டேய் என்ன, அவன் கரெக்டாக தானே சொல்கிறான். இந்த வருஷம் வருஷம் கூட இல்லை, இன்னும் 10 நாள் தான் காலேஜ் முடியவே. 10 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கும் இந்த காலேஜுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் எங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஒரு வருஷம் இது எங்கள் காலேஜ், என் காலேஜ், எங்கள் இஷ்டத்துக்கு தான் இருப்போம். அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸுங்க மேலே கையை வச்சா நான் அடிப்பேன் தான். அது சீனியராக இருந்தாலும் சரி, ஜூனியராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அடிப்பேன். வேணாண்டா கதிர், நீ ரொம்ப பேசுகிற. அது மட்டும் இல்லாமல் நீ ரொம்ப பண்ணிட்டு இருக்க. ரொம்ப பண்ணாத. ஓவராக ஆடினன்னு வச்சுக்கேன், ஒரு நாள் ஆட்டம் எல்லாம் அடங்கி ஆகணும். புரியுதா? ஹா, அது நாங்கள் பார்த்துக்குறோம். ஆமாம் ஆமாம், நாங்கள் பார்த்துக்குறோம். உங்களுக்கு என்ன கவலை? டே கௌதம், நீ என்னடா அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்க? ரெண்டு மூஞ்சி மேலே போடுடா. அது மட்டும் இல்லாமல் இவனுங்க பண்ணதை நம்ம சாதாரணமாக விட்டுட்டோம்னு வச்சுக்கேன், அப்புறம் இவனுங்களுக்கு பின்னாடி வரவங்களும் அதே தான் பண்ணுவாங்க. ஹே, சீனியர்னா உங்களுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு? நாங்கள் எப்படி இங்கே படிக்கிறோமோ அதே மாதிரி தான் நீங்கள் படிக்கிறீங்க. என்ன எங்களுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு பின்னாடி வந்து நாங்கள் ஜாயின் பண்ணுறோம், அவ்வளோதானே. இதில் எந்த வித்தியாசமும் இல்லை.
ஆமா ஆமா, இதுல எந்த வித்தியாசமும் இல்ல. நீங்க அடிச்சா நாங்க வாங்கிக்கணுமா? எங்களால வாங்க முடியாது.
அடிங்க, நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க மச்சான். ஏய் என்னடா என்ன? டேய் நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. அவனையே வாடா போடாங்கிற, அவன் உன்னோட சீனியரு, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம வாடா போடாங்கிற. உன்னை விட்டான்னு வச்சுக்கிய. என்ன நீங்க என்ன பேசினாலும் அமைதியா போயிடுவேன்னு பாத்தீங்களா? அடிச்சிங்க திருப்பி அடிப்பேன். அப்படியாடா, அடிச்சா திருப்பி அடிப்பியா? சரி அடிக்கிறேன், திருப்பி அடிக்கிறியா என்னன்னு பார்க்கலாமா? நீ கையை ஓங்கி பாரு, அப்புறம் இந்த கதிர் யாருன்னு உனக்கு தெரியும். கேக்கே அட்ரா மச்சான் அவனை.
Stop it.
எவ அவ?
கிருஷ்ணா.
உங்க ரெண்டு பேருக்கு எத்தனை தடவை நான் வார்ன் பண்றது? கௌதம், இதான் உன்னோட லாஸ்ட் செமஸ்டர், அதாவது ஃபைனல் இயர். இன்னும் கொஞ்சம் நல்ல காலேஜ் முடிக்க போற. ஒழுங்கா படிச்சு எக்ஸாம் எழுதிட்டு வெளியில போய் ஒரு நல்ல வேலையில இருக்கணும்னு உனக்கு ஆசை இல்லையா? எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க.
சார், என் மேல எந்த தப்பும் இல்லை. அவன் தான் சீனியர் கூடன்னு பார்க்காம சீனியர் மேல கை வைக்கிறான் சார். சார், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் என் ஃப்ரெண்டு மேலே கை வச்சாங்க. அதனால தான் நான் என்னன்னு கேட்டேன்.
அவங்க அடிச்சாங்கன்னு நீ சீனியர்ஸ் மேலே கை வைப்பியா கதிர்? என்ன பிரச்சனையா இருந்தாலும் எங்க கிட்ட வந்து சொல்ல வேண்டியதானே? அது என்ன நீங்களா முடிவெடுத்து நீங்களா ஒண்ணு பண்றது? இங்க பார் கதிர், கௌதம் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பான் அந்த காலேஜ்ல. அதுக்கப்புறம் அவன் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போயிடுவான். ஆனா உனக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, புரியுதுல்ல? நான் என்ன சொல்றேன்னு புரியுதுல்ல? ஒழுங்கா படிச்சுட்டு வெளியில போற வேலையை பாரு. தேவையில்லாம இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க. ஸ்கூல்ல நல்லா தான் படிக்கிறீங்க, நல்லா தான் மார்க் எடுத்துட்டு வரீங்க. காலேஜ் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஏன் இப்படி மாறிடுறீங்க? காலேஜ்ல என்ன சண்டை போடணும்னு கட்டி வச்சிருக்கானுங்களா? ஸ்கூல்ல இருக்கும்போது இருக்கிற டிசிப்ளின் கூட ஏன் காலேஜ் வந்ததுக்கு அப்புறம் இல்ல? எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை. ஆனா அதிகமா உங்க பிரச்சனை தான். இங்க பாருங்க, ரெண்டு பேருக்கும் வார்ன் பண்ணி விடுறேன், புரியுதா? இனிமே ஏதாவது பிரச்சனை பண்ணீங்க.
சாரி சார், இனிமே எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம் சரி, நீ போ. அப்புறம் திரும்பவும் ஏதாவது நடந்தது டைரக்டா உங்க வீட்டுக்கு தான் இன்ஃபார்ம் பண்ற மாதிரி இருக்கும்.
இல்லை சார், இனிமே எதுவும் நடக்காது, நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே.
சார், நானும் எதுவுமே இனிமே பண்ண மாட்டேன்.
இங்க பார் கதிர், ஒவ்வொரு தடவையும் நீ பிரச்சனை பண்ணிட்டு வர. அப்பெல்லாம் இது மாதிரி வார்ன் பண்ணி தான் விடுறேன். அது ஏன் தெரியுமா? என்னதான் நீ இவ்வளோ பண்ணாலும் படிக்கிற விஷயத்துல கரெக்டா இருக்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் உன்னை எதுவுமே பண்ணாம வார்ன் பண்ணி மட்டும் விடுறேன்.
எனக்கு புரியுது சார், இனிமே எந்த பிரச்சனையும் நடக்காது.
சேம் அதே தான் கதிர், திரும்பவும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா எப்பயும் போல வார்ன் பண்ணிட்டு விட மாட்டேன். டைரக்டா வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன்.
இல்லை சார், இனிமே எதுவும் நடக்காது, நான் பார்த்துக்கிறேன்.
ம் ஓகே.
எல்லாம் உன்னால தான்டா. அவனை எதுக்குடா நீ கூப்பிட்டு அடிச்ச? நாங்கள் இல்லாததும் கெத்து காமிக்கிறேங்கிற பேர்ல இதுக்குடா பிரச்சனையை உம்பிழுத்துட்டு உக்காந்துருக்க?
மச்சான், கௌதம் மட்டும்டா.
டேய், என்னடா பிரின்ஸ் என்ன சொன்னாரு? அவன் புதுசாக என்னடா சொல்ல போகிறான்? அதே கதை தான், அரைச்சமாவே தான் அரைச்சிட்டு இருக்கான். சஸ்பெண்ட் எதுவும் பண்ணலல்ல?
ஏய், அது எப்படிடா பண்ண முடியும்? இன்னும் 2 நாள்ல எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதெல்லாம் அவர் பண்ண மாட்டாரு.
வாயை மூடுடா, எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம்.
ஏய் என்னடா ரெண்டு பேரும் நான் காரணம் நான் காரணங்கிறீங்க? எல்லாம் உங்களுக்காக தானே பண்ணேன்.
என்னது, எங்களுக்காக அடிச்சியா? சரி, எதுக்காக அடிச்ச?
மச்சான், இவன் ஒரு பொண்ணை பார்த்துட்டு இருந்தால மச்சான், அந்த பொண்ணுகிட்ட அவன் ஓவரா பேசிட்டு இருந்தான். அதனாலதான் போய் அடிச்சானே தவிர நான் சும்மாலாம் அடிக்கல.
யாருக்கிட்ட? சுவாதி கிட்டயா?
ஆமா, அந்த பொண்ணுகிட்ட தான். நீ சுவாதிய ஒன் சைடா லவ் பண்றல்ல, அதனாலதான் அந்த பொண்ணுகிட்ட ஓவரா வம்புழுத்தானுங்கன்னு கூப்பிட்டு அடிச்சான். இதுல நான் என்ன பண்ணேன்?
மச்சான், நீ எனக்காக வாடா பண்ண? சாரி மச்சான், தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்டா.
என்னடா சீனியரே வந்துட்டாரு, இவனை என்ன காணோம்?
வருவான்டா, வெயிட் பண்ணு.
கிருஷ், ஒருவேளை கேகேவை கூப்பிட்டு பிரின்சிபல் அடிச்சிருப்பாரோ?
ஏன்டா நம்ம என்ன ஸ்கூலாடா படிக்கிறோம், தப்பு பண்ணா ஹெட் மாஸ்டர் கூப்பிட்டு அடிக்கிறதுக்கு?
ஆமால.
சரி அதெல்லாம் விடு, அந்த ஷூவை போட்டு தொலையண்டா, ஏன்டா இன்னமும் கையிலே வச்சிருக்க?
மச்சான் என்ன சண்டை முடிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. ஒருவேளை வெளியில வந்ததுக்கு அப்புறமும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அதான் சேஃப்டியா இருக்கணும்ல.
உன்ன
மச்சான் கேகேடா.
என்ன கேக்கே, உன் மாமனார் என்ன சொன்னாரு? கிருஷ்ணா கூட மட்டும் சேரவே கூடாதுன்னு சொன்னாரு. என்ன நம்பலையா? சரி நீ வேணா என் கூட வரியா? நான் வேணா உன்னை பிரின்ஸ்பல்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு, சார் இப்போ நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்களோ அதை அப்படியே கிருஷ்ணா கிட்ட சொல்லுங்கன்னு சொல்கிறேன், வரியா? சரி விடு மச்சான். தூ, வெக்கமாகவே இருக்காதாட்டுக்கு உனக்கு.
கேகே என்னடா சொன்னாரு?
அவர் என்னடா புதுசாக சொல்ல போறாரு, அரைச்சமாவே தான் அரைச்சிட்டு இருந்தாரு. எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் கடைசியில், கதிர் உன்னை எதுக்காக தெரியுமா நான் வான் பண்ணி மட்டும் விடுறேன், ஏன்னா நீ என்ன பண்ணாலும் படிப்புல நல்லா படிக்கிற, அதனால மட்டும்தான் உன்னை வான் பண்ணி விடுறேன். இல்லைன்னு வச்சுக்கேன் உன்னை காலேஜ் விட்டு தூக்கியிருப்பேன், புரியுதா? என் மச்சான் இதான் நடந்துச்சுங்க. ஆமாம் ஆமாம், இதே தான் நடந்துச்சு. இவருக்கு போரே அடிக்காதாடா, எப்போ பார்த்தாலும் இதே டைலாக்கே சொல்லிட்டு இருக்காரு.
மச்சான் அதான்டா பிரின்சிபல், ஒரே டைலாக் சொல்றவங்க தான் பிரின்சிபல்.
கேகே இன்னைக்கு செம்ம சீன் மச்சான். கடைசியில் ஆனந்தி மாமன் தான் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. டேய் அவங்க வந்து நம்மளுக்கு நல்லது தான் பண்ணியிருக்காங்க, நம்ம மட்டும் பேசிட்டு இல்லாமல் கை காலை வச்சிருந்தோம் அவ்வளோதான். என்ன பண்ணியிருப்பாரு? திரும்பவும் கூப்பிட்டு அதே டைலாக் தான் சொல்லியிருப்பாரு. ஏன்டா நீ வேற பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்கானுங்க பாத்தியா கௌதம்? டேய் விடுடா, சின்ன பசங்க அவனுங்களாம், அவனுங்கள்ட்ட போய் நம்ம பேசுனது தான்டா தப்பு. விடு விடு, என்னைக்காவது ஒரு நாள் வரும்ல, அப்ப பாத்துக்கலாம். ரொம்ப ஓவரா தாண்டா பண்ணிட்டு இருக்கானுங்க. நீ சொன்ன மாதிரி ஒரு நாள் வரும், அப்ப பாத்துக்கிறேன் இவனுங்க எல்லாத்தையும்.
மாமா.
ஓகே மச்சான், நாங்கள் கேன்டீன்ல வெயிட் பண்றோம், நீ பேசிட்டு வா. நீங்க என்ன பண்ற?
இல்லை மாமா, காலையில் அத்தை சொன்னாங்க நீங்கள் நைட்டே வந்துட்டீங்கன்னு, அதான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு.
ஈவினிங் வீட்டுக்கு தானே வருவேன், அப்ப பார்க்கலாம்ல. அதுக்கு எதுக்கு அந்த பில்டிங்ல இருந்து இந்த பில்டிங்க்கு ஓடி வர?
இல்லை இல்லை, உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு. 2-3 நாளாக பார்க்கலல. நானும் ஐவி போயிட்டேன். ஐவி போயிட்டு வந்தது பார்த்தா நீங்களும் வீட்டில் இல்லை. எங்கன்னு கேட்டால் நீங்கள் பசங்க கூட வெளியில் போயிட்டீங்கன்னு அத்தை சொன்னாங்க, அதான் அவங்கள பார்த்துட்டு போகலான்னு.
சரி சரி, ஆனா இது மாதிரி அங்கிருந்து இங்கெல்லாம் ஒடியாராத. பார்க்கணுன்னா நீ எனக்கு ஃபோன் பண்ணு, அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கோ, சரியா?
ஆ ஆ சரிங்க மாமா.
சரி, சாப்பிட்டியா நீ?
ம், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ, நான் காலையிலே வந்து கேன்டீனில் சாப்பிட்டேன்.
சரிங்க மாமா. ஆ, அப்புறம் இன்னொரு விஷயம், காலையிலே மாமா ரொம்ப கோவப்பட்டாரு. சாயந்தரம் நீங்கள் வரும்போது உங்ககிட்ட கோவமாக தான் பேசுவாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
எங்கள் அப்பா தானே? சரி சரி, நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க மாமா, எனக்கு கிளாஸுக்கு டைம் ஆகுது, பிரேக் டைமா, அதான் ஓடி வந்து பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேன். சரிங்க மாமா, நான் போயிட்டு வரேன். பாய்.